Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு மயில்கிட்ட கேட்குறாங்க, என்ன மயில் எப்போ சொல்ல போகிற நீ இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே இங்கே மயிலுக்கு அப்படியே பதறுது. அது வந்து மாமா அது வந்து மாமா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி திக்கி திணறாங்க. நம்ம சரவணன் வந்து வீட்டில் எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லலை, நம்ம மயில் வந்து ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த. நம்ம மயிலுக்கு அவ்வளோ ரொம்ப பயமாக இருக்குது. ஐயோ நம்ம ஹோட்டலில் வேலை பார்க்குற விஷயத்த தான் எப்போ சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு மாமா கேட்குறாரே, நம்ம என்ன பண்ணுறது, இப்போ விஷயத்த சொல்லாமா வேணாவா, ஒ ஒருவேளை இவர் விஷயத்த இன்னும் சொல்லலை போல், அதனால தான் நம்ம வாயாலே சொல்ல வைக்கணும்னு நினைக்கிறாரோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே சரவணன் இருந்துட்டு, மயிலு எப்போ சொல்ல போகிறேன்னு கேட்டேன்ல, அதான் உங்கள் ஆஃபீஸில் எப்போ சொல்லி லீவு வாங்க போகிற, கோவிலுக்கு எல்லாரும் போகிறாங்கல்ல அதை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம கோமதியோ, என்னடா ஏதோ மயில் வந்து விஷயத்த மறைச்சி வச்சிட்ருக்க மாதிரியும் அதை நீ எப்போ சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி கேட்குறடா நீ, இதை இப்படி தான் நீ கேட்பியா மயிலு, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியாது, நீ லீவ் சொல்லிட்டு வந்தே ஆகணும், நம்ம குடும்பத்தோடு போகணும் சரியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு ஒரு மாதிரி மண்டே மண்டே ஆட்டுறாங்க. நம்ம கோமதியோ, இங்கே பார் மயிலே, மண்டே மண்டே ஆட்டுறது மட்டும் முக்கியம் கிடையாது, உங்கள் மேனேஜர்கிட்ட பேசி நீ சீக்கிரமாகவே லீவு கேட்டு வாங்கிக்கோ, நம்ம நாலு நாள் போயிட்டு திரும்ப வரவே மாட்டோம், ஒரு வாரம் ஆகிடும்னு நினைக்கிறேன் நான், ஒரு வாரத்துக்கு நீ லீவு கேளு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோமதி சொல்கிறாங்க. சரவணன் இருந்துட்டு, அம்மா மயில் ரொம்ப பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறாம்மா, அது எப்படிம்மா நாலு நாள் நாலு நாளே அதிகம்தான், நீங்கள் ஒரு வாரம் லீவ் கேட்க சொல்கிறீங்க, அது எப்படிம்மா மயில் கேட்குவா, அவள் தான் பெரிய வேலை செய்கிறாள்ல அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காட்டுற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு, அதெல்லாம் இல்லை மாமா நான் லீவ் கேட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திக்கி திணறிக்கிட்டே பயந்துக்கிட்டே சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, அதெல்லாம் விடுக்கா, நீ ஏன் ரொம்ப பதட்டமாக இருக்க, உன் முகமே சரியில்லையே, ஏன் இப்படி ஒரு மாதிரி படபடன்னு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, அதான் அதான் ஆஃபீஸில் நிறைய வேலை இருந்துச்சுல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு வேற, மாமா வேறு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தாரா, அதனால தான் ஒரு மாதிரி படபடன்னுது, நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தேன்னா எல்லாமே சரியாயிடும், எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து போயிடுறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, என்ன இவ இப்படி இருக்கா, இப்படியும் ஒருத்தி இருக்காளேன்னு ஆ ஆச்சரியமாக இருக்குது. இவ என்னத்தை வேலைக்கு போகிறாளோ, ஆஃபீஸ்க்கு போகிறன்றது போ பேர் தான், ஆனால் போயிட்டு வரப்போ ரொம்ப களைப்பாக வரா, நிறைய வேலை செஞ்சுட்டு வர வர மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப, அதாவது கொல்லி வேலைலாம் செய்வாங்கள்ல நிலத்துல, அந்த மாதிரி வேலை செஞ்ச மாதிரி வரா, ஆஃபீஸில் வேலை செய்கிற மாதிரியா இருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து புலம்புறாங்க. சரவணன் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஆமாம்மா நீ நினைக்கிறது என்னவோ கரெக்டு தான், இவ எங்கே ஆஃபீஸ்க்கு போயிட்டு வேலை செய்கிறா, ஹோட்டலுக்கு போயிட்டு எச்சு தட்டை தானே எடுத்துக்கிட்டு இருக்கா, பின்ன உட்காராமல் நின்றுக்கிட்டே வேலை செஞ்சா எப்படி டயர்டாகாமல் வருவாவ அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம சரவணன் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. நம்ம சரவணன் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க அப்பாக்கிட்டேயும் சரி வீட்டில் உள்ளவங்ககிட்டயும் சரி மறைச்சதே கிடையாது. எதுவாக இருந்தாலும் உடனே சொல்லிடுவாங்க. இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்காங்க. மயில் வந்து சொல்ல வேண்டான்னு சொன்னதுனாலையும் கூட தான். இன்னொரு விஷயம், மயில் வந்து டெம்பரரியாக தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சர்டிஃபிகேட் கிடைச்சதுமே அவங்க வேறு வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு தைரியத்தில் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட மயில் வந்து ஹோட்டலில் தான் வேலை செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறதில்ல. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் வந்து ஒரு ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம கோமதி பழனிக்கிட்டேயும் மை என்னது நம்ம சுகன்யா கிட்டேயும் கேட்குறாங்க, சுகன்யா நீயும் தாம்மா வர, நீயும் உனக்கான ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கோமா, ஒரு வாரம் நம்ம அங்கேயே தங்க போகிறோம்ல, உனக்கு என்னெல்லாம் ட்ரெஸ் போடணும்னு ஆசையாக இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கோமா, நம்ம நாளைக்கே கிளம்புறோம் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு, அது வந்து அத்தாச்சி நான் வரல, நான் இங்கேயே இருந்து வீட்டை பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா என்னப்பா சுகன்யா ஆச்சு உனக்கு, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே குடும்பத்தோட கோவிலுக்கு போகிறோம், நீ ஏம்மா வரலன்னு சொல்கிற, நீயும் போகலாம், நீயும் வாமா, நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சுகன்யா வந்து, இல்லைண்ணே நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நான் இங்கவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னடா பழனி இவ இப்படி சொல்கிறா, நீயாச்சும் வருவியா இல்லை பொண்டாட்டி வரலன்னு சொல்லிட்டு நீ இங்கேயே இருக்க போறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் எதுக்காக இங்கே இருக்கணும், நான் வரேன்க்கா நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோபம் ஏறுது. உடனே ரூம்குள்ளே போயிடுறாங்க. பின்னாடியே பழனியுமே ரூமுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா இருந்துட்டு பழனிக்கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்கன்னே சொல்லலாம். ஏங்க நான் தான் வரலன்னு சொன்னேன்ல, அப்போது நீங்களும் என் கூட தானே இருக்கணும், நீங்களும் வரலன்னு சொல்லியிருக்கணும்ல, நான் வராதப்ப நீங்கள் மட்டும் கோவிலுக்கு போகணுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ வரல அப்படின்றதுக்காகலாம் நான் போகாமல் இருக்க முடியாது. குடும்பத்தோடு எல்லாருமே கோவிலுக்கு போகிறாங்க, அப்புறம் எப்படி நான் மட்டும் வீட்டில் இருக்க முடியும்? அதான் நான் இருக்கேன் இல்லைங்க, பொண்டாட்டி போகலைன்னா நீங்களும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு சுகன்யா, எனக்கெல்லாம் நீ கண்டிஷனெல்லாம் போடாத, எனக்கு விருப்பம் இருந்தால் நான் போவேன், விருப்பம் இல்லைன்னா நான் போகல போக மாட்டேன்னு சொல்லுவேன். எனக்கு விருப்பம் இருக்குது, நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படி, உனக்கும் விருப்பம் இருந்தால் நீ வா, உன்னை யாரும் வேண்டான்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்காக போகிறீங்கன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அந்த மீனா கூட நல்லா ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக கூத்தடிச்சுக்கிட்டு வரணும், அதுக்காக தானே போகிறீங்க, எனக்கு நல்லா தெரியுங்க. மீனா மட்டும் இல்லை, மயிலும் வருவாங்க, அதுக்கப்புறம் ராஜி கூட தான், மூணு பேர் கூட நல்லா ஜாலியாக சேர்ந்து நல்லா கும்மாளமாக கூத்தடிக்கலாம்னு நினைக்கிறீங்க, அதுதானே உங்கள் பிளானு. எனக்கு தெரியாதா? பொம்பளைங்க எங்கே இருக்காங்களோ அங்கே தான் தேடி போகிறீங்க. உங்களை என்ன தான் வளர்த்தாங்களோ உங்கள் அம்மா, ச்சீ நினச்சி பார்க்கவே அருவருப்பாக இருக்குது. உங்களெல்லாம் என் புருஷன் சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து ரொம்பவே அசிங்கமாக பேச இங்கே பழனிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பார் சுகன்யா, இதுக்கப்புறமா இந்த மாதிரி தப்பாக பேசிட்ட அவ்வளோதான், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், கொன்று கூட போட்டுருவேன், கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். இப்படி தப்பு தப்பாக பேசாத. ஒரு நாளும் என் மனசில் கூட என் மனசறிஞ்சு என்றைக்கும் நான் யாரையும் தப்பான எண்ணத்தில் பார்த்தது கிடையாது. ஏன் நீ என் பொண்டாட்டி தானே, உன்னவே நான் தப்பான எண்ணத்தில் பார்க்க கிடையாது இது வரைக்குமே. ஆனால் நீ தான் என்னை வீட்டில் உள்ளவங்க எல்லார் முன்னாடியும் தப்பானவனாக காட்டிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் என் அக்கா வாயாலேயே நீ எல்லாம் என் தம்பியா, என் தம்பின்னு சொல்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, அருவருப்பாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்ல வச்சுட்ட. என் அக்கா எனக்காக எவ்வளோலாம் பண்ணியிருக்கு தெரியுமா, நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்கு, என்னை எப்பவுமே புகழ்ந்து தான் பேசியிருக்கோம், இப்படியெல்லாம் அசிங்கமாக பேசுனது கிடையாது. எல்லாமே உன்னால தான். நான் பண்ணாத தப்புக்கு நீ என்னை அன்னைக்கு எவ்வளோலாம் அவமானப்படுத்தின, வீட்டில் உள்ள சின்ன பசங்கள்லாம் என்னை என்ன நினச்சிருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி வந்து ரொம்பவே மனசொடைஞ்சு போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களோட புத்தி என்னவோ அதை தான் நான் எல்லாருக்குமே காமிச்சேன். உங்களோட புத்தி அதுதானே, அந்த மீனா கூடயும் அந்த மயில் கூடயும் எப்படி வழிஞ்சு வழிஞ்சு பேசுகிறீங்க, அதெல்லாம் பார்க்கவே கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் சுகன்யா, இதெல்லாம் உன்னுடைய புத்தி, உன்னுடைய புத்தி இப்படி தப்பு தப்பாக யோசிக்குது. நான் ஒரு நாளுமே இப்படி யாரையுமே தப்பான எண்ணத்தில் பார்த்தது கிடையாது. நீயும் இதுக்கப்புறம் என்னையும் மீனாவையும் சரி மயிலையும் சரி, அதுவும் ராஜியை கூட என் கூட சேர்த்து வச்சு பேசுகிற, அவங்கெல்லாம் ஏன் மகங்க மாதிரி என்னுடைய பொண்ணுங்களாக நான் நான் நினைக்கிறேன், அவங்களுமே அப்படி தான் பழகுறாங்க. நீ ஏன் எங்களுக்குள்ள விரிசலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிற? இங்கே பார் சுகன்யா, நான் ரொம்ப பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறமும் தப்பாக பேசாத சுகன்யா. நீ சொல்கிறத காதால் கேட்கவே எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது. ஏன் இப்படி பண்ணுற நீ?
வேணாம் சுகன்யா, இப்படியெல்லாம் பேசாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் மயில், மீனா, ராஜியை கூட நீ, ராஜி குழந்த குழந்த மாதிரி, ஏன் சுகன்யா இப்படி என் மனசை கஷ்டப்படுத்துகிற? அப்படி உனக்கு என்ன நான் துரோகம் பண்ணிட்டேன்? ஆ சொல்லு, உன் கழுத்தில் தாலி கட்டினது தான் நான் பண்ண மிகப்பெரிய பாவமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனி வந்து ரொம்பவே பொறுமையாக தான் நம்ம சுகன்யாவுக்கு எடுத்து புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்காத சுகன்யா வந்து இன்னும் இன்னுமே எல்லா பொம்பளைங்களையும் ஒன்று சேர்த்து வச்சு பழனியை ரொம்பவே அசிங்கமாக அவங்களோட நடத்தையை வந்து ரொம்பவே கேவலமாக பேசுறது பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி வந்து சுகன்யாவை பல்லார்னு ஒரு அற விட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் உன் முகத்துக்கு நேராக நான் நின்று பேசணுன்னா என்ன, ஏன்டா என் கூட பேசுன அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் அடி, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு ஒட்டும் உறவும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி வந்து ரூமை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே போயிட்டு திண்ணைக்கா உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏன் சுகன்யா இப்படியெல்லாம் பேசுகிறா, என்னால் அவள் பேசுகிறதெல்லாம் காதால் க கேட்கவே முடியலையே, அந்த அளவுக்கு அசிங்கமாக பேசுகிறா. ஐயோ கடவுளே, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன், ஏன் எனக்கு இப்படி ஒருத்தியே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, ஐயோ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லி நம்ம பழனி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதுக்கப்புறமும் இப்படி சந்தேகப்பட படுறவ கூட நம்ம வாழணுமா, ஐயோ உயிரோடு இருக்கவே எனக்கு பிடிக்கல, நம்ம செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே சுகன்யாவோட சந்தேகத்தால் இங்கே த பழனி வந்து நிறைய யோசித்து அவங்க பேசுனதவே மைண்டுக்குள்ளே ரீகால் பண்ணி பண்ணி அவங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரெஷர் ஆகிடுது. இனி நம்ம உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் ஷாப் போயிட்டு விஷம் வாங்கிட்டு வராங்க. தின்னியா எல்லாருமே உள்ளே இருக்காங்க. நம்ம கதிர் மட்டும் வேலைக்கு போயிட்டு, அதாவது டெலிவரிக்கு போயிட்டு இன்னுமே வரலை. நம்ம பழனி வந்து திண்ணையில் உட்காந்து அந்த விஷ பாட்டிலை கையில் எடுத்து, இதுக்கப்புறமும் நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும், வேண்டாம், நம்ம யாரையும் கஷ்டப்படுத்த தேவையில்ல, நம்ம பண்ண ஒரே தப்பு கல்யாணம் பண்ணது. அந்த கடவுள் எனக்கு கல்யாணமே பண்ணி வைக்காமல் இருந்திருந்தா கூட என் மச்சான் குடும்பத்துக்கு கூட ரொம்ப சந்தோஷமாக நான் இருந்துகிட்ருப்பேன். கல்யாணம் பண்ணி வச்சு என்னை இப்படியெல்லாம் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்துது, நான் நல்லவன் சொல்லிட்டு எல்லார்கிட்டேயும் நான் போயிட்டு சொல்லி தான் என்னை ப்ரூவ் பண்ணிக்கணுன்ட்டு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, நம்ம இனி உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஷ பாட்டிலை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம கதிர் வந்து வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. உடனே எங்கள் கதிர் வந்து நின்றதுமே எங்கள் பழனி பயங்கர ஷா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே விஷ பாட்டிலை பின்னாடி மறைச்சிக்கிறாங்க. என்ன மாமா பின்னாடி மறைக்கிற, என்ன நான் உங்ககிட்ட இருந்து பிடுங்கி சாப்பிட்ருவேன்னா என்ன, சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க, என்ன மாமா நீங்கள் மறைக்கிறீங்க, அப்படிலாம் மறைக்கிற ஆளே இல்லை, என்னங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து கையை பிடிச்சி பார்க்குறாங்க விஷ பாட்டில். அதை பார்த்ததுமே இங்கே நம்ம கதிருக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே பழனி வந்து அழுகுறாங்க. மாமா என்ன மாமா இது, எதுக்காக நீங்கள் விஷ பாட்டில் கையில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஓப்பனில் வேறு இருக்குது, எதுக்காக மாமா இதை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம கதிர் கேட்க கேட்க இங்கே நம்ம பழனி வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. மாமா எதுக்காக மாமா அழுகுற, உனக்கு என்னதான் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் மூணு பேர் இருக்கோம்ல, எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஏன் அதான் மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு கூடவே என் அப்பா கூட சுற்றுவியே அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இல்லை உங்கள் அக்கா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஏன் மாமா இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்து வச்சிருக்க நீ, நான் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா உங்களோட நிலைமை என்ன ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பழனி வந்து இங்கே கதிர் கேட்க கேட்க பேச பேச அவ்வளோ ஒரு அழுகு வருது அவங்களுக்கு, அழுதுகிட்டே இருக்காங்க. சொல்லுங்க மாமா, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, என்கிட்ட சொல்லுங்க மாமா, இந்த உலகத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனை, பிரச்சனைக்கு முடிவே இல்லை அப்படின்னலாம் சொல்லவே முடியாது, எல்லா பிரச்சனைக்குமே ஒரு முடிவு இருக்குது, அதை புரிஞ்சுக்காம நீங்கள் எதுக்காக விஷம் வாங்கிட்டு வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அது கதிர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பழனி வந்து கதிரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கதிர், எனக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தாவே நான் சந்தோஷமாக இருந்திருக்கும் கதிர், உங்கள் கூடலாம் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னுடைய சந்தோஷமெல்லாம் போயிடுச்சு கதிர், ஏன்டா உயிரோடு இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வைக்குது, எதுக்காக நான்லாம் இந்த மண்ணில் உயிரோடு நடந்துக்கிட்டு, வேண்டா கதிர், நான் இந்த உலகத்தை விட்டுட்டே போயிடுறேன், என்னால் யாருக்கும் கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, உங்களை உங்களால் யாருக்கு கஷ்டம் வரப்போகுது, உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும், எனக்கு தெரியாதா, உங்களோட மனசு குழந்த மனசு, உங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியுமே மாமா, நீங்கள் எந்த பிரச்சனையால் நீங்கள் இப்போ நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல, ஒரு ஈ எறும்புக்கு கூட நீங்கள் துரோகம் நினைக்க மாட்டீங்க, அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எதுக்காக இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கீங்க? இங்கே பாருங்க மாமா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு அதாவது சாவு தான் கார் முடிவு அப்படின்னாலாம் இல்லவே இல்லை, இங்கே பாருங்க மாமா, இது ரொம்ப முட்டாள்தனமான முடிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க மாமா, உங்கள் பிரச்சனை என்ன தான் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி வந்து சுகன்யா விஷயத்தை மொத்தத்தையும் சொல்கிறாங்க. அன்றைக்கி நம்ம பழனி வந்து எல்லார் முன்னாடியுமே அவமானப்பட்டாங்க இல்லையா, அந்த விஷயம், அதுக்கப்புறம் மீனாவையும் மயிலையும் ஒன்று சேர்த்து வச்சு தப்பாக பேசுகிறது, அந்த ஒரு விஷயம் பேசுனாங்க இல்லையா, அதையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே நம்ம கதிருக்கு தலையை கிர்ருன்னு சுற்றுது. என்ன மாமா சொல்கிறீங்க, அத்தை இப்படியெல்லாம் உங்கள் உங்ககிட்ட பேசுகிறாங்களா, அதுவும் மீனா அண்ணி கூட வச்சியா? ஐயோ மாமா, என்ன மாமா இதெல்லாம் என்னால் உண்மையவே ஜீர்ணிக்கவே முடியல. உனக்கே இப்படி இருக்குல்ல கதிர், எனக்கு எப்படி இருக்கும்? நான் செய்யாத தப்புக்கெல்லாம் என்னை எல்லார் முன்னாடியும் தப்பானவங்களா காட்டிக்கிட்டு இருக்கா. சுகன்யா என்கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கா. எனக்கு அவ கூட இருக்கவே பிடிக்கல. அடிக்கடிக்கு ம மயில் மீனாவையும் என் கூட என் கூட சேர்த்து வச்சு என் தப்பாக பேசுகிறா. அவங்க கூட சும்மா நின்று பேசுனா போதும், பல்ல இழிச்சு இழிச்சு காட்டுற, நீங்கள் அவங்க கூட ஒன்று சேர்ந்து வாழலான்னு நினைக்கிறியா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுகிறா கதிர். இதெல்லாம் என்னால் கேட்டுக்கிட்டு சத்தியமாக உயிரோடு இருக்கவே முடியல. எதுக்காக எல்லார்கிட்டேயும் போயிட்டு நான் நல்லவன் நல்லவன் சொல்லி ப்ரூவ் பண்ணணுன்றது அது எதுக்காகன்னு சொல்லிட்டு தான் நான் உயிரவே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் கதிர். என்னால் சத்தியமாக சுகன்யா கூட வாழவே முடியாது, அவள் சரியான சந்தேக பிராணியாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. ஆனால் எல்லார் முன்னாடியுமே நல்லவங்களா தானே தெரிஞ்சாங்க, உங்களை மட்டும் அவ்வளோ ஒரு சித்திரவதை பண்ணுறாங்களா? அப்புறம் எப்படி மாமா? அதான் உங்கள் அண்ணனுங்க பார்த்து வச்ச பொண்ணாச்சே, அவங்க இவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நானுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்படியா இவ்வளோ ஒரு மோசமானவங்களா அவங்க? உங்கள் அதுக்கு உங்கள் அண்ணனுங்களே பரவாயில்ல மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பழனி இருந்துட்டு அது மட்டும் இல்லை கதிர், இந்த அரசி வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் நடந்துடக்கூடாது, அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும், குமார்கிட்ட சிக்கி அவள் சின்ன பின்னம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், அவள் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சுகன்யா குமார் கூட ஒன்று சேர்த்து வைக்கலான்னு பார்க்குறா, அவன் சரியான ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து அந்த விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே கதிர் இருந்துட்டு இங்கே பாருங்க மாமா, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது, சுகன்யா தான் அப்படி பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக இத்தனை நாளாக நீங்கள் எங்கள் கூட இருந்தீங்க, எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தன்னந்தனியாக போக போகிறீங்களா? இங்கே பாருங்கள் மாமா, நீங்கள் சத்தியமாக முடிவு எடுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இங்கே பாருங்கள், இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குது, அதுக்காக நீங்கள் வந்து விஷம் குடித்து சாவணும் அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை மாமா. இப்படி எப்போவுமே நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்துடவே கூடாது, என் மேலே சத்தியம் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் கேட்குறாங்க. இல்லைடா கதிர், எனக்கு மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு, மனுஷ பிறவியே எடுக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு இந்த சுகன்யா வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறா. அது மட்டும் இல்லாமல் அவள் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் என் கூட வாழவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே எனக்கு ஓகே தான் கதிர், ஆனால் என்னையும் மீனாவையும் வச்சு சந்தேகப்படுறா, அதை என்னால் சத்தியமாக முடியல. ஒரு டைம் சொல்லி பார்த்தேன், ரெண்டு டைம் சொல்லி பார்த்தேன், ஆனால் எப்போவும் அதவே சொல்லி சொல்லி என்னை மனசு கஷ்டப்படுத்துகிறா. மீனா யாருடா? மீனா எனக்கு மக மாதிரி, நான் அவளுக்கு அப்பா மாதிரி, எங்களோட உறவை கொச்சப்படுத்துகிறாடா அவ.
இதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலடா கதிர், என்னை என்ன தான் பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம பழனி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்ல, எங்கள் கதிர் இருந்துட்டு இங்கே பாருங்க மாமா, நீங்கள் எந்த பிரச்சனையும் மைண்ட்குள்ளே போட்டு இது பண்ணிக்காதீங்க, நான் எல்லாத்துக்குமே நான் ஒரு முடிவு கட்டுறேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் வந்து ஒரு வழியாக நம்ம பழனியை வந்து சமாதானப்படுத்தி நம்ம பழனியை வந்து ஆபத்துலேருந்து காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் எங்கள் கதிர் வந்து நம்ம கோமதி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. மாமா விஷயத்தில் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு, மாமாவும் சுகன்யா அத்தா அத்தையும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழலை, சுகன்யா அத்தை பழனி மாமாவை ரொம்ப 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 காயப்படுத்துகிறாங்கம்மா, இப்படியெல்லாம் பேசுகிறாங்களாம், பாவம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதியுமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பழனி வந்து கோமதி வந்து திட்டியிருப்பாங்க சுகன்யாவுக்காக. அதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என் தம்பியை பற்றி எனக்கு தெரியும்டா கதிர், அவன் குழந்த மாதிரி, அவன் ரொம்ப நல்லவன்டா, ஆனால் சுகன்யா அதாவது அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் பழனியை கூட திட்டிட்டேன். உன்னை என் தம்பியாக நினைக்கிறதுக்கு கூட எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தா கதிர். பழனி பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான்ல, எனக்கு தெரியும் அப்போவே அவன் இப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு, ஒரு ஒருவேளை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இப்படிலாம் மாறிட்டானோ என்னவோன்னு நான் நினச்சிக்கிட்டு அவனை திட்டிட்டேன். நினைக்கவே ரொம்ப வருத்தமாக இருக்குது கதிர். இங்கே பாரு கதிர், இந்த விஷயத்தை பற்றி நான் பழனிக்கிட்ட எதுவும் இப்போதைக்கு பேச போகிறது, பழனியை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது சரியா, அவன் ரொம்ப நல்லவன், எனக்கு நல்லாவே தெரியும். இந்த சுகன்யாவை ஏதாவது ஒரு வழி பண்ணணும், அவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் நான், நீ எதுக்காகவும் கவலைப்படாத, பழனிக்கும் சொல்லு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி வந்து மாப்பிள்ளை கூட பேசலாமா வேணாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம சதீஷுமே கால் பண்ணுறாங்க அரசிக்கு. அரசி, என்ன அரசி என் கூட பேசுகிறதுக்கே ரொம்ப தயக்கப்படுற, எப்படியோ இப்பயாவது ஹலோன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு வார்த்தையாச்சும் பேசுனே, சரி நீ சாப்பிட்டியா, நீயும் நானும் எங்கேயாவது பீச்சு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அரசி வந்து இல்லைங்க நான்லாம் எங்கேயும் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா